பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தினம் ஒரு ஹதீஸ் என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் அறிந்து கொள்ள இருக்கின்ற இன்றைய நபிமொழி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஸாலு கல்புல் கபீர் ஷாபன் ஃபி இஸ்னத்தைன் ஃபி ஹுப்பி துன்யா வதூலில் அமல். முதியவரின் உள்ளம் கூட இரண்டு விடயங்களில் இளமையாகவே இருந்து வரும். முதலாவதாக சொன்னார்கள், இவ்வுலகத்தில் இருக்கின்ற செல்வத்தின் மீதுள்ள ஆசைகள். இரண்டாவதாக சொன்னார்கள், நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை. அதாவது இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய மன இச்சையை பின்பற்றி மறுமையை மறந்து வாழுகிற பொழுது பல பாவங்களை செய்வதனூடாக அவனுடைய உள்ளம் அதில் இன்பம் காணுகிறது. இந்த இன்பம் தொடர்ந்து கிடைக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விதமான இன்பங்களையும் தான் சுவைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் வயது முதிர்ந்தாலும் கூட, மரணத்தை அவன் நெருங்கியிருந்தாலும் கூட அந்த ஆசைகள் அவனுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழி ஊடாக எங்களுக்கு சொல்லுகிறார்கள். கண்ணியமானவர்களே, நாங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய மன இச்சைகளை பின்பற்றி மரணத்தை மறந்து வாழுகிற பொழுது நாளை மறுமையுடைய வெற்றிக்காக இந்த உலகத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய பல கடமைகளை நாங்கள் தவறவிட்டு விடுவோம். எனவே அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் அவனுக்கு வழிபடுவதிலும் நாளை மறுமையிலே சுவனத்துக்கு எங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நல்ல பல இபாதத்துக்களை செய்வதிலும் எங்களை நாங்கள் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹ் என்றும் அவனுக்கு அஞ்சி வாழக்கூடிய நல்லவர்களாக நம் அனைவரையும் மாற்றி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.